ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. கடகராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயணம் புண்ணிய காலம் பிறப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் கடகராசியை பார்க்கிறார். கௌரவம், அந்தஸ்து, புகழ் இம்மாதம் கூடும். மதிப்பு மரியாதைகள் கூடும். பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இருப்பார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக வரும். சுகாதிபதி லாபாதிபதி ஆகிய சுக்கிர பகவான் எட்டாம் இடம் பணப்பரல் ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் சேர்ந்திருப்பதால் கொடுத்த பணம் திரும்பி வரும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். தொழில் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள் மட்டும் மிகவும் விழிப்புணர்வாக பணி செய்யுங்கள். மக்களால் தொல்லைகள் உண்டு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணப்பகை வராமல் இம்மாதம் பார்த்து கொள்ளுங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி முக்கு சுண்டல் தானமாக கொடுத்தால் பணம் வரும். பூச நட்சத்திரக்காரர்கள் ஆதிகேச பெருமாள் வழிபட்டு ஆண் பூனைக்குட்டிக்கு பால் வாங்கி ஊற்றினால் பணம் வரும். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம் செய்து பாட்டி வயது உள்ளவர்களிடம் போர்வையும் குளிருக்கு போர்வை வாங்கி கொடுத்து மாங்காய் சாதம் வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு பணம் வரும். முன்னோர்களின் நல்லாசி பெற இம்மாதம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களின் நல்லாசி கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.